Start music.
இது என்னதுங்க அத்தை? கருவேப்பிலை செடி நல்லா தள தளன்னு வந்திருக்க மாட்டா இருக்குது.
இது வந்து இதுக்கு ஒரு சீக்ரெட் டிப்ஸ் இருக்குது.
என்னது சொல்லுங்க?
நல்லா கொழு கொழுன்னு வர்றதுக்கு புளிச்ச மோர், புளிச்ச மாவு தண்ணி இருக்குதுல்ல, அதை ஊற்றுனோம்னா நல்லா இந்த மாதிரி கொழு கொழு கொழுன்னு வரும்.
ஆ. ஆ. ஆமாம். அப்படியா? இது என்ன செங்காம்பு தலையா என்ன தழை இது?
ஆமாம். செங்காம்பு தழை எப்படி வந்திருக்குது பார்த்தியா?
ஓ, நல்லா இருக்குது.
சூப்பராக மணமாக இருக்குது.
ம். இதுக்கு ஏதாவது உரங்கீது போடணுமா?
ஒரு உரம் போடுறதில்லை, மோர் மாவு தண்ணி தான் ஊற்றுறேன்.
ஆ. ஆ. சரி சரி. இது என்ன கீரைங்க அத்தை?
புளிச்சக்கீரை, சிகப்பு புளிச்சக்கீரை.
ஆ. சரி.
இது சூப்பராக இருக்குது. கடைஞ்சி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்.
பார்த்தியா எப்படி தலை தலை இருக்குது, நிறைய இருக்குது.
ஆமாம், நிறையா வெடிச்சு விழுந்திருக்க மாட்டா இருக்குது.
விதை போட்டால் அப்படி முளைக்கும்.
விதை போட்டிருந்தீங்களா?
தக்காளி செடி பூ வச்சிருக்குது.
ஆ.
மருதாணி செடி வேறு கொழு கொழுன்னு இருக்குது.
ஆ, மழை பெஞ்சனால எல்லாமே தழைஞ்சு வந்திருக்குது.
கொழு கொழு கொழுன்னு வந்துருச்சு. பச்சை மிளகாய் பார்த்தியா நிறைய பிடிச்சிருக்குது.
ம். இங்கே பச்சை மிளகாய்.
கத்திரிக்காய் பாரு நிறைய பிஞ்சு விட்ருக்குது. அவரைக்காய் பிஞ்சு விட்ருக்குது.
ம்.
கத்திரிக்காய் செடி நிறைய பிஞ்சு விட்டுடுது. இந்த இங்கே பார்த்தியா பாவக்காய் செடி பூ வச்சிருக்குது.
ம். ம்.
அங்கே வேறு பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்குறோம்.
எதுங்க அத்தை பொன்னாங்கண்ணி?
இது என்னது?
ஆ, இதை என்ன பண்ணணும்?
இது வணக்கி பொரியல் பண்ணி சாப்பிடலாம். கண்ணுக்கு நல்லது, ரொம்ப குளிர்ச்சியானது.
ஆ. ஆ.
கரும்பு பயிர் வந்துருச்சு. இது நல்லா இருக்குது.
இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க அத்தை இது நட்டி?
இது நெட்டி ஒரு 2 மாதம் இருக்குது.
ம். எவ்வளோ நாளில் இது வந்து இவ்வளோ பெருசாகும்?
இது இன்னும் 7-8 மாதம் ஆனால் தான் கரும்பு வெட்ட முடியும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி. இது என்னங்க அத்தை புதுசாக இருக்குது?
இது ரணகல்லி.
ஆ.
ரணகல்லி செடி வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது.
ம்.
ஆனால் சிறுநீரக கல் கல் இருக்கிறது எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும் கரைச்சிருது.
ஆ. ஆ.
காலையில் வெறும் வயிற்றுல அரைச்சி குடித்தோம்னா கல் வெளியே வந்துடும்.
அப்படியா? ம். இது ஒரு தலையிலேயே கல்லெல்லாம் வெளியில் வந்துருமா?
2-3 தடவை பொரித்து அரைச்சி குடிக்கணும். ஒரு 3 நாளைக்கு குடித்தா சரியாயிரும்.
சரி சரி. வெறும் வயிற்றுல. ஆ, இது எப்படி நட்டுறதுனா என்ன பண்ணணும்?
ஒரு இலை பொரிச்சு நட்டுனாவே தழைஞ்சுக்கு.
ஆ, இது வந்து இதுக்கு பேர்?
ஒரு இலை பொரித்து இப்படி இந்த காம்போ நட்டுனா தழைஞ்சுக்கு.
ஆ. ஒரு இலையிலையே.
ஒரு இலையிலேயே தழைஞ்சுக்கு.
ஆ, வெளியிலலாம் இந்த தழை எங்கேயாவது கிடைக்குமா?
நிறைய வெளியிலலாம் கிடைக்காது.
ம்.
இது ரொம்ப ரேர் கிடைக்கிறது.
சரி சரி.
இது கேரளா கீரை இங்கேயும் இருக்குது.
அடுத்து கேரளா கீரை இங்கேயும் வந்திருக்குது. ஆ.
நிறைய பக்கம் வச்சுட்ருக்குறோம். அது
ஆ, இங்கே ஒரு கடலக்காய் செடியும் கூட இருக்குது பாருங்க.
அது தன்னை போல் முளைச்சிருக்குது.
தன்னை போல் முளைச்சிருக்குது.
இங்கே வருது.
ஆ.
புதினா வச்சுருக்குறோம். இப்போ தான் வச்ச புதினா எவ்வளோ தலை தலைன்னு வச்சுருக்குது.
என்னதுங்க அத்தை இது? ஆ.
இப்போ தான் ஒரு வாரம் தான் ஆச்சு வச்சு.
ம். ம்.
நல்லா வந்துருச்சு. அதில் மிளகா செடி வந்திருக்குது. கற்பூரவள்ளி இலை சளிக்கு குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து காட்டில் புழிஞ்சு.
கற்பூரவள்ளி. ஆ. ம்.
ரோஸ் செடி
குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ம்.
7 days ஒன்று. ஒரு எல்லோ ரோஸ் செடி நல்லா தழைஞ்சிருக்குது.
ம். ம்.
ஒரு 5-6 வெந்தயம் மீதி இருந்ததை போட்டுவிட்டு வெந்தயக்கீரை வந்திருக்குது.
ஆ நம்ம பக்கெட்லேயும் கூட போட்டுக்கலாம். ஆ வெந்தயக்கீரை இது எப்படிங்க அத்தை போடுறது?
இது மண்ணுக்குள்ளே அப்படியே வெந்தயத்தை இப்படி இறச்சி விட்டு மேலே 5-6 மண்ணை தூவி விட்டேன்.
ஆ ஆ
ஒரு 5-6 வெந்தயம் தான் இருந்து போட்டு விட்டா வந்துருச்சு.
ஆ அதை எப்படி ஊற வச்சு போடணுமா, அப்படியே போட்டுக்கலாமா?
இல்லை அப்படியே போட்டுக்கலாம்.
சரி சரி. இங்கேயும் கொஞ்சம் போட்டு விட்ருப்பீங்களா தெரியுது.
அங்கேயும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஆ ம் இருங்க.
துளசி செடி இருக்குது, மரச்செடி, மகிழம்பூ செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்குறோம்.
ஆ சொல்லுங்கள். ஆ
இது ஒரு இடத்துல ஒரு பக்கமாக வைக்கணும். இப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இது சாமிக்கு போட்டால் ரொம்ப நல்லது, மாலை கட்டி.
ம் இது பூ எப்படிங்க அத்தை இருக்கும்?
அதனால் மஞ்சள் கலரில் அப்படியே தங்க கலரில் இருக்கும்.
மஞ்சள் கலரில் இருக்குமா? சரி சரி.
இது சாமிக்கு ரொம்ப நல்லது, உகந்தது.
ஆ இங்கெல்லாம் நிறையா கேரளா கீரை படர்ந்துருக்க மாட்டா இருக்குது.
இது வந்து எங்களுக்கு ரொம்ப தேவை.
ஆ
ஏன்னா இது சுகர் பேஷண்ட்டு யார் இருந்தாலும் இது வாரத்தில் 2 டைம் கடந்து சாப்பிட்டா
ம் ஆ
மாத்திரையே தேவையில்லை, சுகர் இறங்கிடும்.
ஆ அந்த அளவுக்கு நல்லதா?
ஆமாம், அதனால தான் நாங்கள் இது நிறைய வச்சுருக்குறோம்.
ஆ ஒரு இதுவும் அப்படியே தான் சும்மா குச்சி மட்டும் ஊனி விட்டா நிறைய படர்ந்துக்க மாட்டா இருக்குது.
ஆமாம், ஒரு குச்சி வச்சா போதும் வந்துடும்.
ஆ
இதுலேயும் புதினா வச்சுருக்குறோம், இங்கேயும் புதினா வச்சுட்ருக்குறோம்.
ஆ புதினா இங்கேயும் தலையுது பாருங்க, நல்லா தலையுது. ஆ ம்.
சும்மா வச்சுட்டா போதும் வந்துடும்.
இது வந்து என்ன செடின்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் வந்து தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன செடின்னு தெரியாமல் தான் அப்படியே விட்ருக்கோம், இன்னும் பிடுங்காம.
சரி சரிங்க.
இது என்ன செடிங்க அத்தை?
இது சுண்டக்காய் செடி.
ஆ
இது வாரத்தில் 2 டைம் சாப்பிட்டா இது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆ இதில் காய் பிடிச்சிருக்குதா?
காய் அப்படியே பிடிச்சிருக்குது அந்த பக்கம்.
ஆ
அது நம்ம பொறிக்க முடியாது, மாமா வந்தால் தான் பொறிக்க முடியும்.
இப்போதான் பூ விட்ருக்க மாட்டா இருக்குது, காய் இருக்குது.
காயும் இருக்குது, நிறையா இருக்குது.
அது எப்படி இருக்குன்னு மட்டும் காமிச்சிருங்க, பொரிச்சு காமிச்சிருங்க. ம் இப்படி தான் இருக்கும். இதை வந்து என்ன பண்ணலாம்?
பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு.
ஆ ஆ
புளிக்குழம்பு வைக்கலாம். அப்புறம் கோவக்கீரைங்க வச்சுருக்குறோம்.
தட்டி காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம்.
பார்த்தியா கோவக்கீரை இதுவும் காய் பிடிக்கி பூ நிறைய வச்சுருக்குதா.
ம் ஆமாம். பொரியல் பண்ணுறதா அது?
கீரையும் பொரியல் பண்ணலாம், காய் குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ ம் இந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சோளக்காடு எங்கள் வீட்டுக்கு சைடில். இங்கே வந்து செவுத்தோரமாக தக்காளி செடி வந்திருக்க மாட்டா இருக்குது.
தக்காளி செடி வச்சுருக்குறோம். அது நல்லா உயரமாகி இப்போ தான் பிஞ்சு வைக்கிது.
ஆ காயும் பிடிச்சிருச்சு.
நிறைய இருக்குது தக்காளி செடி.
ஆ ம் இது என்னங்க இந்த சோளமா?
சுக்குடி கீரை இருக்குது நிறையா. இது தெனை.
தெனையா அது? சரி சரி.
தெனை.
ம் சரி.
அதையும் போட்டு
எங்கள் அப்பா வந்து முட்டையும் பாலும் வாங்கிட்டு வராங்க. அடுத்து வந்து ப்ரெட்டு ஆம்லேட் ரெடியாக போகுது. போட்டுட்டோம் முன்னாடி.
பிஞ்சு
புடலஞ்செடியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிட்டு இருக்குது.
பிஞ்சு பிடிக்குது.
வெள்ளை கலர் பூவேன். இது பீக்கிங்காய் காய் பிடிச்சிருக்குது.
பீக்கிங்காய்.
பீர்க்கஞ்செடி, பாவக்காய் பிடிச்சிருக்குது.
நம்மளே இப்போ ஒரு 20 காய்க்கு மேலே பறிச்சிருப்போமா?
நிறைய போச்சு. பப்பாளி செடி,
பப்பாளி செடி பெருசாயிருச்சு. 4-5 மழையில் நல்லா பெருசாயிருச்சு.
இதெல்லாம் பீர்க்கஞ்செடி.
பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் மேயுது.